கொடி தைத்த கொடுமை. விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கு தேசிய கொடி தைத்து கொடுத்த குற்றத்திற்காக கொடுஞ்சிறை தண்டனை பெற்று கொடுமைக்கு உள்ளான Haji Muhammad Nazeer மாஸ்டரின் பதிமூன்றாவது ninavu naal இன்று பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. Haji Muhammad Nazeer master அசம்கார் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். இவர் ஒரு தையல்காரர். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட வீரர்களுக்கு பணம் எதுவும் பெறாமல் தேசிய கொடிகளை தைத்து கொடுத்தார். அந்த குற்றத்திற்காக கொடுஞ்சிறை தண்டனை பெற்றார். கொடுமைக்கு உள்ளானார். சிறை கொடுமையால் உடல்நலம் பாதிக்கப்பட்டார். அவரின் தொண்ணூற்றி ஆறு வயதில் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூனில் மும்பையில் இறந்தார். இவர் இறக்கும் பொழுது இவரின் குடும்பத்தில் இவரின் மனைவி, மக்கள், மருமக்கள், பெயரன் பெயர்த்திகள், கொள்ளு பெயரன் பெயர்த்திகள் என்று அறுபது பேர் இருந்தனர்.